Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு அருமையான அட்டகாசமான டேஸ்ட்டில் டீ கடை மிளகா பஜ்ஜி பார்க்க போகிறோம். அதுவும் வித்தியாசமான டேஸ்ட்டில். சாதாரணமாக நம்ம பண்ணுற மிளகா பஜ்ஜியிலேருந்து இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நீங்கள் வீட்டில் பஜ்ஜி போட்டு பழக்கமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான ஈஸியான டிப்ஸ் சொல்லி தரோம். அதை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களும் ஈஸியாக வீட்டில் போட ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா இந்த பஜ்ஜியை மாவில் கரெக்டாக நம்ம முக்கி போட்டால் மட்டும்தான் பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவும் இருக்கும். இந்த பஜ்ஜியில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அந்த மசாலுக்கு இந்த மாதிரி ஒரு சட்டியை நம்ம அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு சமையல் எண்ணெய், ஒரு அரை டீஸ்பூனு பெருஞ்சீரகம், ஒரு அரை டீஸ்பூனு சின்ன சீரகம், அது நல்லா எண்ணெயில் பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு பிறகு ஒரு நாலு வெள்ளைப்பூடு நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துருவோம். இஞ்சி துண்டு அதே மாதிரி ஒரு பதினஞ்சு கிராம் இருக்கும், அதையும் பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா லைட்டாக பிரட்டி விட்டு வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் இந்த மாதிரி பொடுசாக நைஸாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா அதையும் ரெண்டாக ஒரு பிரட்டி பிரட்டி விட்டுருங்க. பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருங்க. கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு கொத்து, அதையும் நல்லா பொடுசாக வெட்டி உள்ளே சேர்த்துருங்க. மல்லித்தழை அதையும் கொஞ்சமாக வெட்டி பொடுசாக உள்ளே சேர்த்துருங்க. இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம வதக்கி விட்டுக்குவோம். உருளைக்கிழங்கு ஒரு மீடியமான உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா தொலியை சீவிட்டு பச்சையாகவே சீவி இருக்குது. அந்த பச்சையாகவே நம்ம துருவோம்ல, அந்த மாதிரி துருவி அதையும் இந்த இடத்துல சேர்த்துடலாம். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்குவோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி விட்டு அதை நல்லா கொஞ்சம் அந்த உருளைக்கிழங்கு மட்டும் நல்லா வேகிற அளவுக்கு லைட்டாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு நல்லா அதை கிண்டி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு ஒரு அரை டீஸ்பூனு, மஞ்சள் பொடி ஒரு கால் டீஸ்பூனு, காரத்துக்கு ஒரு அரை டீஸ்பூனு வத்தல் பொடி, கால் டீஸ்பூனு பெருங்காயத்தூள். எல்லாத்தையும் நல்லா மசாலு கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா எல்லாத்தையும் கிண்டி விட்டு அந்த உருளைக்கிழங்கு அந்த மசாலா எல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டு ரெடி பண்ணி இதை அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். மிளகா, இந்த மிளகா பஜ்ஜி இதான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இந்த மிளகா பஜ்ஜி வந்து இந்த மாதிரி சிறுசாகவே வாங்கிக்கோங்க. ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா, ஏன்னா நம்ம முழுசாக தான் போட்டு எடுக்க போகிறோம், அதனால் சிறுசு, இதை விட சிறுசாக இருந்தால் கூட பரவாயில்ல, ரொம்ப பெருசு வேண்டாம். அது அப்படியேவும் இந்த காம்பு பகுதியிலேருந்து அப்படியே பாதியாக வெட்டி இதோட நிப்பாட்டிடுங்க. அதை அப்படியே ரெண்டாக பிரித்து உள்ளுக்கு இருக்கிறத அந்த கொஞ்சம் காம்பில் இருக்க அந்த இதை மட்டும், அதுக்குன்னா நம்ம மசால் வைக்கிறதுக்காக அந்த இடத்த நம்ம எடுத்துடலாம். அந்த மத்தியில் இருக்கக்கூடிய தண்டு மாதிரி இருக்கக்கூட மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதுபோல் எல்லாத்தையுமே நீங்கள் அந்த நடுவில் கீறி எடுத்து உள்ளுக்கு இருக்க அந்த இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் பருவட்டு தண்டு மாதிரி இருக்கும், அதை மட்டும் க்ளீன் பண்ணி, ஏன்னா மசாலா வைக்கிறதுக்காக இடத்த ஒதுக்கி வச்சுட்டு நம்ம தனியாக வச்சிடலாம். இப்போ பஜ்ஜிக்கு நம்ம மாவு கரைக்க போகிறோம். அதில் வந்து மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு ரெண்டு கப்பு கடலை மாவு, இதில் கால் கப்பு அரிசி மாவு, சோடா உப்பு ஒரு கால் டீஸ்பூனு, கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அதையும் இதில் சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூனு பெருங்காய பொடி, ஒரு கால் டீஸ்பூனு மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூனு வத்தல் பொடி. மாவுக்கு தேவையான அளவு உப்பு நான் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் ஓமம், அதை நல்லா இந்த மாதிரி நசுக்கி உள்ளே சேர்த்துருங்க. இப்போ நல்லா எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த அளவு கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு சுடு எண்ணெய் அதை இதில் சேர்த்துருங்க. அதையும் நல்லா கலந்து விட்ருங்க. சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி முத கெட்டியாக நம்ம கலக்கிக்கிடுவோம். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிக்கணும். மொத்தமாக தண்ணி ஊற்றிட்டோம்னா நமக்கு வந்து பூரா கட்டி கட்டியாக சேர்ந்துடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தேவை தக்கன கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா நம்ம ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். ரொம்பையும் கட்டியாக இருந்துடக்கூடாது. மாவு வந்து நம்ம பஜ்ஜியில் வந்து மிளகா பஜ்ஜியில் ஒட்டணும். ஒட்டுற அளவுக்கு நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இது நல்லா கெட்டியாக இருக்கணும். ரொம்ப தண்ணி இல்லாமல் இந்த அளவுக்கு அப்படி எடுத்து ஊற்றும் போது இப்படி வரணும். ஆனால் தான் நம்ம பஜ்ஜி முக்கி போடும்போது நல்லா ஒட்டும் அதில். இப்போ நம்ம வந்து அந்த மிளகா உள்ள மிளகாவுக்குள்ளே நம்ம ரெண்டாக கீறி வச்சுருக்கோம். அதுக்குள்ளே இந்த மாதிரி நம்ம அந்த உருளைக்கிழங்கு வெங்காயம் எல்லா மசாலாவையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த மசாலாவை நல்லா உள்ள நல்லா உள்ள பண்ணி நல்லா துணிச்சு விட்ருங்க. உள்ளுக்க வெளியில் தெரியாத அளவுக்கு நல்லா உள்ளேயும் இருக்கிற மாதிரி எல்லா மசாலாவையும் எல்லாமே துணிச்சு உள்ள ரெண்டு ஸ்பூன் வச்சு நல்லா அப்படி வச்சு எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி முன்னாடியே வச்சுருங்க. இப்போ நம்ம பஜ்ஜியை மாவில் முக்கி போட போகிற மிளகா பஜ்ஜியாக எண்ணெய் வந்து சூடு ஒரு நல்லாவே இருக்கட்டும், ரொம்பையும் கம்மியாக இருக்க வேண்டாம். இப்போ வந்து சில நேரங்களில் மாவு கம்மியாக இருக்கும், ஆனால் நம்ம முக்கி போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நம்ம எந்த உயரம் நம்மளோட அந்த மிளகா பஜ்ஜி இருக்கோ அந்த அளவுக்கு நல்ல உயரமான ஒரு டம்ளரு இந்த மாதிரி இதை கூட எடுத்து வச்சுட்டு அதில் நம்ம அந்த மாவை கரைச்ச மாவு உள்ளே ஃபில் பண்ணிவிட்டு அதே மாதிரி எடுத்து அந்த முனைப்பகுதி கூட லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அப்படியே முக்கி இதுனா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு போடுறதுக்கு. அப்படியே எடுத்து அப்படியே போட்டுடலாம். இதுனா உங்களுக்கு அந்த மாவும் வேஸ்ட் ஆகாது, எடுத்து போடுறதுக்கு சிரமம் இல்லாமல் எடுத்து போட்டுடலாம். அதாவது இது ஒரு மெத்தடு. இது கொஞ்சம் மாவு கம்மியாக கரைச்சா கூட நம்ம அந்த மாதிரி கம்மியாக கரைச்சிட்டு அதை டம்ளரில் ஊற்றி முக்கி நம்ம போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், சேஃபும் கரெக்டாக வரும். நம்ம கடையில் வந்து அதை அப்படியே போடுவோம். நீங்கள் வீட்டில் போடும்போது கம்மியான மாவு தான் கரைக்க வேண்டியிருக்கும். அதனால் இந்த மாதிரி ஸ்டைலில் போட்டுக்கலாம். நல்லா புரட்டி விட்டு புரட்டி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு, ரெண்டாவது ரவுண்ட் ரெடி ஆயிடுச்சு. அதை அப்படியே நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம்.
இந்த மாதிரி போட்டுருக்கேன்.
போல் வலு வலு வலுன்னு அப்படியே நல்லா அருமையாக இருக்கும். சாப்பிடும்போது முழுசாக அப்படியே கடித்து சாப்பிடும்போது இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு மசாலா அதெல்லாம் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு மிளகா பஜ்ஜி. நல்லா அதை ஒரு மூணு ஸ்டெப்பு வரும். அந்த மூணு ஸ்டெப்பில் மொதல் மாவு, அடுத்து மிளகா, அடுத்து உள்ள மசாலா. இந்த அளவுக்கு நல்ல ஒரு வித்தியாசமான முறையில் நம்ம போட்டு இன்றைக்கி காமிச்சிருக்கோம். வீடியோவை நீங்களும் பார்த்து இந்த மாதிரி போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.